இப்ப காடு பேசுகிறது. கேடாய் பிறந்தவன் மனிதன் என்று நித்தம் மலைகளை வெட்டி மடுவாக்கினாய். காடாய் நானும் மலையை கொடுத்தேன், நித்தம் என்னையும் வெட்டி விறகாக்கினாய். உணவு பஞ்சங்கள் பெருகிடும் அன்று உணர்வாய் நீ செய்த வஞ்சகம் உனக்கே என்று. மனித பிஞ்சுகள் கருகிடும் அன்று உணர்வாய் காக்கும் கரங்களே காடுதான் என்று. பண்பையும் கொன்றாய் மனிதா இன்றன் பசுமையை கொன்றாய். நாளைய உலகில் பசியென வந்தால் வறட்சியில் உந்தன் சிசுவினை கொன்றும் தின்பாய் அன்றோ. நன்றி கெட்ட இனம். கண்டு ரசிப்பதற்கு மலர்கள் தந்தேன், உண்டு ருசிப்பதற்கு கனிகள் தந்தேன், வந்து வசிப்பதற்கு நிழலை தந்தேன், சந்தம் இசைப்பதற்கு குழலை தந்தேன். நன்மை செய்யும் என நரபலி தந்தாய், நீதி கொன்னி நன்றி கெட்டு தினம் நீதியை கொன்றாய். என்னை அழிக்க போல பல கருவிகள் கண்டாய், இயற்கை அன்னையின் இதயத்தை தின்றாய். காவல் காக்கின்ற காடு சொல்கின்றேன், பிச்சை காசுக்காகவே ஆசைப்பட்டனை காவு கொடுக்கின்றாய். காசை சேர்த்து வை, நாளை காலம் பதில் தரும், காதை திறந்து வை அப்படின்னு காடு சொல்லிடுச்சு.